சில நேரத்தில் நம்ம வீட்டில் நம்ம பிள்ளைங்க ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துட்டாங்கன்னா நாம் சொல்லுவோம், என் புள்ள ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துருச்சு அப்படின்னு. அந்த பிள்ளைக்கு ஞானத்தையும் அறிவையும் புத்தியையும் கொடுக்கிற தேவன் இருக்கிறாரே, மகிமையை முதல்ல அவருக்கு செலுத்துங்க. இது வரைக்கும் என் பையன் படிச்சு, என் மக படிச்சு இந்த ஸ்தானம் வரைக்கும் வந்திருக்கிறா, அவன் நல்லா படிப்பா. அதுக்கு முன்னால சொல்லுங்க, இந்த கிருபையை கொடுத்தது பரிசுத்த ஆவியானவர். எத்தனை பேர் சொல்லுவீங்க? நான் இந்த வேலையை நான் மட்டும் நல்லா செய்யறேன், வேற ஒருத்தர்ட்ட கொடுத்தா அதை மிஸ்டேக் பண்ணிடுறாங்க. என்ன சொல்லுவீங்க? என்ன சொல்லுவீங்க? இதை செய்கிறதற்கு எனக்கு ஞானத்தையும்